தமிழீழ அடுத்த தலைமுறை இயக்கம். எமது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழீழ மக்களே, எமது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற விடுதலை போராட்டத்துக்கு பின்னராக பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் நாம் இதுவரை தமிழகத்தின் விடுதலையை நோக்கி காத்திரமாக ஒரு அடி கூட முன்னெடுக்கவில்லை. இப்படியான ஒரு நிலையில் புலம்பெயர் நாடுகளில் உள்ள தமிழீழ அமைப்புகளின் திறனற்ற தன்மையும் அதனுடன் கூடிய துரோகங்களும் மிகையாக இருப்பதை நாம் அறிவோம். தமிழீழ தாயகத்தில் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பண்
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஏற்கனவே பலர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது தமிழீழ அடுத்த தலைமுறை இயக்கம். ஸோ புது பேர், புது அமைப்பு, புது முயற்சி, வாழ்த்துக்கள். நிச்சயமாக அதாவது இதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிக்க தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் என்ற சில கேள்விகள் இருக்குது. அதாவது நான் வந்து பழைய மாவீரன் கொண்டாடுறதால பழைய அமைப்புகளுக்கோ நான் எதிரானவனும் இல்லை, இப்போ துவங்கின அந்த புது அமைப்புகளுக்கும் நான் எதிரானவன் இல்லை. என்ற பொது கேள்விகளை மட்டும் இதில் கேட்டுட்டு போகிறேன். முடிஞ்சால் குமான்சில் வந்து பதில தாங்க மக்களை. அதாவது விடுதலை புலிகள் அமைப்பு உருவான காலங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்போ மாடு விற்று துவக்கு வாங்கி யுத்தம் செய்ய காலங்கள் ஒரு காலம். இப்போ நீங்கள் மாடுன்னா இப்போ எங்கள்கிட்ட துவக்குகள் வாங்குறதுக்கு பணங்கள் பல கோடி இருக்கு ஆர் ஈழத்தமிழர்கிட்ட. ஆனால் எங்களால் இனி அப்படி ஒரு யுத்தத்தை இலங்கையில் உருவாக்க முடியாது. அதை விட இலங்கையில் உள்ள தமிழர்களும் தமிழ் இளைஞர்களும் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. இப்போ அவர்கள் இப்போ போதைக்கு அடிமையாகவும் அவர்கள் வேறு வேறு சிந்தனையுடையும் அவர்களின் வாழ்க்கை மாறிவிட்டது. ஸோ அந்த கால வாழ்க்கை வேறு, இப்போ இருக்க வாழ்க்கை வேறு. ஸோ அதனால் போராட்டத்தை நோக்கி போகிற எண்ணம் இந்த புதுசாக துவங்கின இயக்கத்துக்கு இருந்துச்சா இருந்தால் அது ஒரு தப்பான எண்ணம்ன்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அடுத்தது, இவர்கள் வந்து புதுசாக துவங்கி இப்போ நடக்கிற மாவீர தினங்கள், அதாவது இந்த இப்போ இதில் கலைச்சவர் வந்து எப்படி இவர் அதாவது ஒரு பிரான்சில் நடந்த ஒரு ப்ரோக்ராமில் சிறப்பாக ஒரு பேச்சொன்னை பேசி டிக்டாக்கில் ஃபேமஸான ஒரு மனிதன். அதாவது அவற்றை கருத்துக்கள் நானும் வரவேற்கிறேன். அருமையாக கதைச்சார். அதாவது ஒவ்வொரு வருடமும் இந்த மாவீர தினத்துக்கோ இல்லாட்டி ஏதோ ஒரு ப்ரோக்ராமுக்கும் கொடியை கொண்டு வந்து மடிக்கிறது, கட்டி வைக்கிறது, கொண்டே திருப்பி வச்சுட்டு அடுத்த வருஷம் வந்து காசை சேர்த்து அதை செய்து அதே செலவழிக்கும். ஆனால் அங்கே இன்னும் ஏழை மக்களும் ஏழை போராளி பழைய போராளிகளும் இன்னும் கால் கை இல்லாமல் கோயிலில் பிச்சை எடுத்துனா இருக்கிறாங்கன்ற மாதிரி பல விடயத்தை சொன்னேன். நல்ல விஷயம், உங்க சொன்ன அவற்றை நல்ல கருத்து. அப்படி உருவானவரான் இவர். அதுக்கு பிறகுதான் இவருக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்ததோ இல்லாட்டி இவருக்கு இவர் தானாக ஒரு கூட்டத்தை உருவாக்கினாரோ எனக்கு தெரியாது. ஆனால் இதில் இன்று அடுத்த கேள்வி என்னென்னா, இவர்கள் யாருக்கு எதிராக இயங்க போறார்கள்? இங்கே நடக்கிற மாவீர தின குழுக்களுக்கு எதிராகவா, அதாவது இப்படியான விஷயத்துக்கு எதிராகவா இவர்களுக்கு எதிராக இயங்க போறார்களா? அப்படி இல்லாட்டி இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக இயங்க போறார்களா? அதுதான் என்ற அடுத்த கேள்வி. அதாவது புதுசாக ஒன்று உருவாகுங்க பிரச்சனை இல்லை. ஆனால் அதால் மக்களுக்கு என்ன பயன் கிடைக்கும்? மக்களை குழப்பி என்னும் பிரச்சனையில உருவாக்கி அதுக்கு மேலே மக்களால் தாங்கிடாது. ஏன்னா இப்போவே பல இடங்களில் நம்பிக்கை கெட்டுப்போச்சு. இனியும் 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 என்று உருவா உருவா உருவாகிற தப்பில்லை. ஆனால் அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தலைவர் முடிச்சுட்டு தான் தவளை பாய்ச்சல்னு பேர் வச்சார். ஆனால் நீங்கள் பேர் வச்சுட்டு தான் நீ முடிக்க போறீங்கன்றதுல என்ன மாதிரி நல்லா செய்ய போறீங்கன்ற அதே விளக்கத்தை கொடுங்க. ஸோ அதாவது யாருக்காக நீங்கள் எங்கே போராட போறீங்க? அதாவது இங்கே உள்ள அமைப்புகளுக்காக இந்த அமைப்பை திருத்தி அமைக்க போறீங்களா, இல்லாட்டி இலங்கையோட போராட போறீங்களா? அடுத்தது அதாவது ஏன் புதுசாக ஒரு அமைப்பு, இருக்கிற அமைப்புகள் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த மாவீர அமைப்போ இல்லாட்டி ஏதோ ஒரு அமைப்போ இருக்கிற அமைப்புகள் ஒரே மாவீர மாவீர ஒரு மாவீர குழு ஒன்று இருக்கின்ற, அதாவது லண்டனில் ரெண்டு இடத்த மாவீரர் நடக்கின்ற அந்த இடத்துல ஒரே ஆள் தான் நடுவன் தலைவராக இருக்காம அதே ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் மாற்றி கொண்டு வாங்குவோன்னு வேறே ஒரு ஆக்களை அப்படி உருவாச்சுண்டா அவர்கள் வாரவர்கள் வேறு ஏதோ வித்தியாசமாக திறமையாக செய்து அங்கே உள்ள மக்களுக்கு என்ன மீது உதவி செய்யக்கூடிய இருக்கும். ஸோ அதை ஏன் சேர்ந்து செய்ய பழைய ஆட்கள் விரும்பவில்லை. அடுத்தது இந்த புதுசாக செய்த குழு வந்து எங்கே பதியப்பட்டிருக்கு, இல்லாட்டி பதிவில்லாமல் இருக்க ஒரு ஒரு அரசாங்க பதிவோடு இயங்கிச்சுன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும், அது ஒரு நியாயமாக இருக்கும். இல்லாட்டி என்ன நடக்க என்ன மாதிரி அதுன்ற பதிவு, இல்லாட்டி அது அது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு பொலிவால் ஒரு பொலிவால் விளையாட்டோ இல்லாட்டி ஒரு கிரிக்கெட்டோ அரசாங்க பதிவில் பதிஞ்சு அதில் அதிலிருந்து அந்த குழு உருவாகுது. அதே மாதிரி நீங்கள் எங்கே பதிஞ்சிருக்கீங்க, இல்லாட்டி உங்களுக்கு எதுவும் பதிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, உங்களோட உங்களோட கொள்கைக்கும் பதிவுக்கும் ஏற்றுக்கொள்வார்களா என்றதை முடிஞ்சால் அந்த கொமான்ஸில் தெளிவாக எழுதுங்க. அதாவது நல்லபடியாக நடந்தால் எனக்கு சந்தோஷம். நான் நான் ஒரு நாளும் அதை கெட்டதை கெட்ட மாதிரி சொல்ல மாட்டேன். அதே இது கெட்ட மாதிரி மக்களை திசை திருப்பினா அதை பற்றி பேர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. நன்றி.